மச்சான் நல்லா தூங்கிட்டு கிடக்கான், அவனை போட்டு என்ன பாடுபடுத்துறாப்புல பாருங்க. ஆத்தாடி வெடிச்சிருச்சுடா ஃபஸ்ட் டைமா.
ஐயோ,
இந்த இந்த பாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிக்கவே மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அரை மணி நேரமாக போட்டு எழுப்பி கிளப்பி இந்த கூட்டிகிட்டு வராங்க.
Celebrations of Ramar set.
Ramar set.
Ramar set.
Hey guys, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா தரவு குளத்தில் இருக்கோங்க. தரவு குளத்துக்காக வந்திருந்தேன். ஏய் சும்மா போங்கடா டேய். தரவு குளத்துக்கு இன்னைக்கு கிளம்பி வந்துட்டோங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர், நாளை காலையில் வந்து புது வருட பிறப்பு வந்து பிறக்குது, ஆங்கில வருட பிறப்பு. ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா பசங்க எல்லாருமே கா கா இது காசு வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி கேக்கு வெட்டுறதுக்காக நம்ம வந்து சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா மாலை போட்டிருக்கேன். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த புது நியூ இயரில் வெளியூரில் வந்து கலந்துக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ நியூ இயர் இன்னும் ஸ்டார்ட் ஆகலைங்க. ஆனால் வந்து இப்போ தான் நியூ இயருக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் செட்டில் சொல்ல மறந்துட்டேன், நம்ம வந்து கனவா பிடிக்கிறதுக்காக வந்துருந்தோம்னு சொல்லியிருந்தோம்ல, இதான் நம்ம செட்டு. கொஞ்சம் பேர் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து பலூன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நியூ இயர் கொண்டாடுறதுக்காக. முகேஷ்குமார், என்னடா பறக்குது என்கிட்ட, என்னடா வெடிக்குது?
இல்லடா மண்ணுக்கு ஒரு வாட்டி உடையுதுடா.
உப்புல உப்பு உப்புல பட்டு உடையுது. ஆ ஆ என்னங்க அங்கங்கே டொக்கு டொக்குன்னு கேட்குது. பத்து ரூபாய்க்கு பலூன் வாங்கி நியூ இயர் கொண்டாட முடியாதோ?
சரி, நம்ம போய் நாங்கிட்ட போய் படுத்துருவோம்.
முகேஷ், எத்தனை மணிக்கு கேக் வெட்ட போறீங்க?
பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டு.
என்னை எழுப்பி விட்டுரு, எனக்குள்ள தான் கிடப்பேன்.
எங்க தூங்குவ?
அந்த நானும் செலவு கத்தி தான்.
இங்கேயே தூங்குங்க எல்லாரும்.
ஹாய் மக்களே, என்ன ஒரு சின்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லாவே தூங்கிட்டேன். கரெக்டாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது, பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது. ஸோ நம்ம அப்போதே சொன்ன மாதிரி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ஜனவரி ஒன்று ஜனவரி ஒன்று பிறக்கும் போது அதை வந்து கொண்டாட போகிறோம்.
யாரடா
நாளோட வருஷத்தோட முதல் நாளே வந்து சத்தியமாக காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக தான் இருந்துச்சு.
வெடியா மச்சான். இந்த இருக்குடா மாப்ள, புர்ற இதை புர்றது நேரம் போட்டு போயிடுறேன்.
அப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக இரிட்டேட்டிங்காக ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான்.
அது உள்ள தான்டா இருக்கு.
ஏன்னா தூங்கிட்டு இருக்கும்போது தூக்கம் சொல்லி எந்திரிக்கும் போது சத்தியமாக அப்படி தான் இருந்துச்சு. சரி, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு எந்திரிக்கும் போது மட்டும் அப்படி இருந்துச்சு, இப்போது நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கேக்கு கேக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வெளியே வந்தாச்சு. யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணல. ஃபஸ்ட்டு பிளான் என்ன அப்படின்னா எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு, கணக்கரே தெரியுது நண்பே, எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் எழுப்பி விட்டுட்டு இந்த இது கொண்டாடலாம், ஜனவரி ஒன்றா கொண்டாடலாம், புது வருஷ பிறப்பு கொண்டாடலாம் அப்படின்னு தான் பிளானு. ஆனால் எல்லாருமே ரொம்ப அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. மூணு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு கடலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலையினால் யாரையும் பெருசாக எழுப்பலை. ஸோ நம்ம சின்ன பசங்களை மட்டும் எழுப்பிட்டு இப்போ கேக் வெட்டுறதுக்காக நாங்கள் அந்த கடற்கரைக்கு வந்திருக்கோம். நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன். நீ இந்த இந்த பாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிக்கவே மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அரை மணி நேரமாக போட்டு எழுப்பி கிளப்பி இந்த கூட்டிகிட்டு வராங்க. பாடியை ஏதோ ஏதோ கடமைக்கு நடந்து போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பலூனை இடுப்பில் சொருகிக்கிட்டு. ஸோ இந்த இங்கே தான் வந்து போயா வச்சுருக்கோம் நம்ம. ஸோ இந்த இடத்துல தான் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. பக்கத்தில் தான் கடற்கரை. கடற்கரைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கடலில் ஃபுல்லாமே வந்து போட்டு நிற்கிது. பிசிலி அடிக்கிறது உங்களுக்கு தெரியுதா? ஸோ இவனுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொண்டாடுறதுக்கு வந்திருக்கான். தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடா, என்ன சொல்லணும், தூக்க கலக்கத்தில் ஒன்றும் தெரியலையடா தம்பி. Happy new year தம்பி. வாழையெல்லாம் ஆட்டுறானே. ஸோ கேக்கு மறுமையை முட்டை கலந்துருப்பேன்னு சொல்லி சொல்லுவீங்களா?
ஆமா ஆமா, முட்டை தான்
எனக்கு தெரியும்டா, இதுதான் சொல்லுவீங்கன்னு.
ஏ பேரை பத்தியில ஏ பேரை ஜூம் பண்ணு.
என்னது என்ன என்ன பேர்?
Happy new year celebrations of Ramar set.
Ramar set.
Ramar set.
ஆ சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து ரெண்டு மூணு செட்டு இருக்குது. என்னன்னா வந்து ஒன்று வந்து மயில் செட்டு, ரெண்டாவது வந்து ராமர் செட்டு.
நம்ம செட்டு ஆளுங்க மட்டும் தான் கேக்கு.
எப்படி ராமர் செட்டுன்னு பேர் எழுதி இருக்கும்.
ஆமாம், மூணாவது யார் செட்டு?
கேக்கு வாங்கிட்டு வந்துருக்கான் பாரு.
மூணாவது வந்து ஏதோ பிபி செட்டு ஏதோ சொல்கிறாங்க. ஸோ மொத்தம் மூணு செட்டில் வந்து ஒரு செட்டு மட்டும் இப்போ வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு.
ஏன்
பன்னெண்டு மணி ஆச்சு, பன்னெண்டு மணி ஆச்சு, பன்னெண்டு மணி ஆச்சு, பன்னெண்டு மணி ஆச்சு.
ராமரவா
என்ன ராமர், இந்த இவர் தான் ராமர், இதான் ராமர் செட்டு. இவரையும் தூக்கி எழுப்பிட்டு வந்துருக்கீங்களே மனசாட்சி இல்லாம.
தூங்குறானப்ப.
கத்தி வச்சுக்க, கத்தி வச்சுக்க.
எப்பா போதுப்பா.
இரு இரு இரு, அங்கிட்டு வரேன்.
ஏ சிக்னல விடாதடா.
ஏய் கிரீம் கேக்ல விட்டாதா?
ஏ சிக்னல இதுல கேக்கில் விடாதடா.
ஆ. அந்த வெடி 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 வெடி.
ஊது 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 ஊது.
விடுங்க விடுங்க, ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
ஓது ஓது.
Happy new year.
என்னடா வெடிக்க மாட்டேங்குது? அரை மணி நேரமா வெடிக்க மாட்டேங்குது.
பேப்பரை பிச்சுக்கிறீங்கடா, அப்பதான்டா வெடிக்கும். டேய், இங்க கூட முகேஷ்.
என்னடா சும்மா ஊதி விட்டு கொட்டி விட்ட மருமையை. இப்போ இது எதையாச்சும் ஒன்று வெடிங்க மருமையை. நான் இதுவரை இதை வெடிச்சு பார்த்ததே கிடையாதுடா. ஆ தடி வெடிச்சிருச்சுடா ஃபர்ஸ்ட் டைமா.
ஐயோ
இந்த அங்கிட்டு ஒன்று வெடிக்குது.
வெட்டு வெட்டு நீ திங்கிறியா பிளாடி ராஸ். ம் Happy new year, happy.
new year Celepration முடிஞ்சு.
அண்ணா நீ மட்டும் திங்காத, கொடுத்து எல்லாம் கொடுத்து இது ஒண்ணு. ஆ எல்லாரும் கொடுத்து சந்தோஷமா பகிர்ந்துக்கிறீங்க.
ஆமா சித்தப்பா, எல்லாம் என் வைக்கல, நீ தான் வைக்கணும்.
ஆ ஆ
சண்டை விட்டுக்கிறான்.
ஏ அந்த இதெல்லாம் எடு, நீ இதெல்லாம் வீடியோ
எல்லாருக்கும் நல்லா இருக்கு.
இந்த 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 வரேன் இந்த வரேன் இந்த இந்த வரேன்.
வாய்க்குல வை, வாய்க்குல வை.
இதில் என்ன ஒரு சின்ன சம்பவம் அப்படின்னா, முகேஷ் எங்களால் காப்பாற்ற முடியல மாதிரி. சாரி, என்னால் வந்து திங்க முடியாது.
இது எடுக்கவே போனா வீடியோ கட் பண்றேன்ப்பா.
சதீஷ் அண்ணா, என்னண்ணே இது? என்ன நீயே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? முட்டை கலந்துருப்பேன் சொன்னாப்புல.
Happy new year.
பெரிய சாமியாடியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. அப்போ நம்ம சாப்பிடலாமா?
அண்ணா இங்க வாடா.
வெட்டு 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 வெட்டு.
உன் அண்ணனை கூட்டி விடு. அவன்
ஆமா
ம்
சதீஷ் அண்ணனும் சாப்பிட்டுட்டு இருந்தா போகுது அசால்ட்டா.
ஏ அப்படியே கொண்டு வந்து வள்ளத்துக்கு
போதும், இருந்தாரு. கீழே போட்டுறாத.
வள்ளத்தை கொஞ்சம் கொண்டு போய் ஊட்டி விடு.
ம் ம்
அண்ணா அங்கிட்டு இந்த பெத்தியா சும்மா நிக்கிறத.
போதும் ஜமாட்டு, நீ சாப்பிட்டு.
எல்லாருமே தூக்க வரிசையில் நிற்கிறாங்கங்க. நீங்கள் தவறாக நினச்சிக்கிற மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். யாருமே வந்து குடிக்கிற ஆட்கள் இல்லை, குடிக்கலை.
அந்த பித்தியானா
எல்லாருமே தூக்கத்தில் நிற்கிறனால உங்களுக்கு அப்படி தெரியும்னு நினைக்கிறேன். அம்மாடி,
யார் பல்லு
என்னடா வேணா போட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிய?
கேக்குட்ட.
அடச்சையா Happy new year. ஆனா நல்லா போதையில இருக்க.
மச்சான் நல்லா தூங்கிட்டு கிடக்கான், அவனை போட்டு என்ன பாடுபடுத்துறாப்புல பாருங்க.
அவனோட ஃபுட்டு தானே.
காலையில் மச்சான் எந்திரிச்சு பார்த்துக்குருவான்.
தடச்சி விட்ருங்க, தடச்சி விட்ருங்க.
ம் அப்புறம் வாயில் எலி எலி எதுவும் கடிச்சு வச்சிட போகுது.
ஏ
ம் நல்லா தூங்குறான் பையன். அவனுக்கு வந்து கேக் ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காப்புல.
ஏ இப்பதான் இப்பதான் வச்சோம்.
இந்த இவன் புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான், அவனுக்கு நம்ம செட்டால் தானே அப்போ கொடுக்கலாம்.
நம்ம செட் ஆளுதான். ஆ.
இந்தா சாப்பிடுங்க.
ம்
Happy new year. Happy new year.
இதில் அப்போதே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தோட முதல் நாளே வந்து இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது வருஷத்தோட முதல் நாள் கிடையாது. பதினொன்று ஐம்பத்தி எட்டுக்கு தான் நம்ம வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருந்தது. பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து நல்லா சந்தோஷமாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு வருஷத்தோட முதல் நாளே வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக பசங்களோட சேர்ந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடியாச்சு. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நல்லபடியாக கொண்டாடியாச்சு. போக போக இருட்டாக இருக்குது, எந்த அளவுக்கு என் மூஞ்சி தெரியுது அப்படின்னு தெரில. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாக நல்லா இருக்குது, இனிமேல் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இதோட போய் தூங்குவோம். ஏன்னா மூணு மணிக்கெலாம் எந்திரிக்கணும். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதில் என்ன ஒரு சம்பவம் அப்படின்னா, நம்ம மட்டும்தான் வந்து திங்கலை ஒன்றுத்தையும் சும்மா நாக்கில் வச்சுட்டு துப்பிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆறு நிமிஷம் ஆச்சு. ஆறு நிமிஷம் மட்டும் லைட்டாக என்ஜாய் பண்ணி கொண்டாடிருக்கோம். நைட்டு ஃபுல்லாக முழுக்க முழுக்க முழிச்சிருந்து பீச்சு ஃபுல்லாக சுற்றி கொண்டாடலாம். ஆனால் அதுக்கு முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, காலையில் நாங்கள் வந்து கரெக்டாக ஒரு மூணு மூன்றரைக்கெலாம் எழுந்திரிச்சு கடலுக்கு போகணும் அப்படிங்கிறனால இப்போ போய் தூங்கினா தான் அது வந்து சாத்தியம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.